பிறருக்கு பலனளிக்கக்கூடிய சட்டமே உண்மையான சட்டம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 22ஆம் வாரத்திலே சனிக்கிழமையிலே இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது சட்டம் மனிதனுக்கு வாழ்வையும் வளர்ச்சியையும் பலனையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான சட்டம் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தருகிறார். இதை நான் உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தின் வழியாக விளக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு மருத்துவமனையில் யூத குடும்பத்தில் பிறந்த மருத்துவர் ஒருவருக்கு ஓய்வு நாள் வந்தது. யூத சட்டப்படி ஓய்வு நாளில் எந்த வேலைக்கும் இடமில்லை. வேலை செய்வது பெரிய பாவம் என்று கருதப்படுகிறது. அந்த நாளில் அவசர அறுவை சிகிச்சைக்காக ஒரு குழந்தை கொண்டு வரப்பட்டான். மருத்துவர் மனதில் குழப்பமடைந்தார். நான் ஓய்வு நாள் சட்டத்தை கடைபிடிப்பதா அல்லது இந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதா என்று தன்னுடைய உள்ளத்திலே அவர் நினைத்தார். ஓய்வு நாள் சட்டம் கடவுள் மனிதனை ஆசீர்வதிக்க கொடுத்தது. ஆனால் இங்கே நான் சட்டத்துக்காக குழந்தையின் உயிரை இழக்க விட்டுவிட்டால் அது சட்டத்தை மரண கருவியாக்குவது. அவர் உடனே குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்தார். குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டது. பின்னர் அவர் சொன்னார், மனிதனை காப்பாற்றுவதற்காக சட்டம் இருக்கிறது, மனிதனை அழிப்பதற்காக அல்ல. எனவே நான் இந்த சட்டத்தை முறிப்பதால் சட்டத்தின் உண்மையை நிறைவேற்றினேன் என்று கூறினார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலும் கூட ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய ஒரு மைய சிந்தனை, ஓய்வு நாள் சட்டத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த சட்டம் மக்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த சட்டத்தின் மூலமாக மக்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் அது உண்மையான சட்டமாக மாறுகிறது. எனவே தான் ஆண்டவரே சொல்கிறார், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு உட்பட்டது என்று. ஆனால் பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் இந்த கேள்வியை கேட்கின்ற பொழுது, உங்களுடைய சீடர்கள் ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இயேசுவினுடைய ஒரே ஒரு சிந்தனை, ஓய்வு நாளும் கடவுளுக்கு உட்பட்டது, அந்த நாளிலும் நாம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும், அந்த நாளிலும் நாம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். சட்டம் என்பது மக்களை அடிமைப்படுத்துவதற்காகவோ மக்களுடைய வாழ்க்கை தரத்தை இழிவுபடுத்துவதற்காகவோ இன்னும் துன்பத்தை கொடுப்பதற்காக அல்ல, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்பதை இந்த லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள அந்த இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. இன்று நமக்கு நீதித்துறை இருக்கிறது, கல்வித்துறை இருக்கிறது, பொருளாதாரத்துறை இருக்கிறது, அரசியல் துறை இருக்கிறது, இன்னும் வணிகத்துறை இருக்கிறது. இவ்வாறாக பல துறைகள் நமக்கு நம்முடைய நாட்டிலே, நம்முடைய இந்திய நாட்டிலே இருக்கிறது. ஆனால் இந்த துறைகள் எல்லாமே எல்லாவற்றிலும் சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு பயனுள்ளதை செய்யக்கூடியதாக இருக்கிறதா, அல்லது காவல்துறையோ அரசியல் துறையோ நீதித்துறையோ பொருளாதாரத்துறையோ வணிகத்துறையோ தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டத்தின் வழியாக மக்களை அடிமைப்படுத்தவும், மக்களுக்கு இன்னும் துன்பத்தை கொடுக்கவும், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை கெடுக்கவும் கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த சட்டத்தை தான் இன்றைக்கும் ஆண்டவர் இயேசு தடை செய்கின்றார். மாறாக உண்மையான சட்டம் என்பது மக்களுக்கு வாழ்வை கொடுக்க வேண்டும், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும், மக்களுடைய தேவைகளை உதவி செய்ய வேண்டும், மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், மக்களுக்கு அமைதியை கொடுக்க வேண்டும், மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய குடும்பங்களிலும் கணவன் மனைவிக்கு இடையே நாம் வைத்திருக்கக்கூடிய உறவு நிலை அல்லது சட்டம் கணவன் மூலமாக மனைவிக்கு வாழ்வை கொடுக்கிறதா, மனைவி மூலமாக கணவருக்கு வாழ்வை கொடுக்கிறதா, கணவன் மனைவி இருவரின் மூலமாக பிள்ளைகளுக்கு வாழ்வை கொடுக்கிறதா, குடும்பத்திற்கு வாழ்வை கொடுக்கிறதா, நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அதன் வழியாக சமுதாயத்திற்கும் இந்த உலகத்திற்கும் வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் வைத்திருக்கக்கூடிய சட்டம் பலனளிக்கும், எல்லாரும் அதனால் வாழ்வு பெறுவார்கள். எனவே இந்த நாளிலே நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லா விதமான சட்டங்களும் மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக, மற்றவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இந்த நாளிலே இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.